ஆசிரியர் குறிப்பு திரு வி கல்யாண சுந்தரனார் பெயர் திரு வி கல்யாண சுந்தரனார் பெற்றோர் விருதானனார் சின்னம்மையார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் சிறப்பு இவர் தொழிலாளர் நலனுக்கும் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டு மேரை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுபவர் படைப்புகள் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் பெண்ணின் பெருமை தமிழ் தென்றல் உரிமை வேட்கை காலம் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி